இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே இந்த நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மை என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் யாத்திராகமத்தின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் மூன்றாம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற போது, மோசே தேவனிடத்திற்கு ஏறி போனான், கர்த்தர் மோசேயோடே பேசினார், நீ யாக்கோபு வம்சத்தாருக்கு சொல்லவும் இஸ்ரவேல் புத்திரருக்கு அறிவிக்கவும் வேண்டியது என்னவென்றால் என்று ஆண்டவர் மோசேயோடே பேசினார். நாம் கர்த்தரோடு கூட தனித்து இருக்கின்ற பொழுது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட ஜெபத்திலே நாம் தனித்து காத்திருக்கின்ற பொழுது ஆவியானவர் நம்மோடு கூட பேசுகிறார். அவர் நமக்கு ஆலோசனை கொடுக்கிறவராக இருக்கிறார். ஆண்டவர் மோசேயோடே பேசி, நான் எகிப்தியருக்கு செய்ததை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள், நான் உங்களை சுமந்து வந்ததையும் நீங்கள் அறிவீர்கள். இப்பொழுது நீங்கள் என் வாக்கை உள்ளபடி கேட்டு என் உடன்படிக்கைகளை கை கொள்வீர்களானால் நீங்கள் எனக்கு சொந்த சம்பத்தாயிருப்பீர்கள், நீங்கள் என் ஜனமாயிருப்பீர்கள், நான் உங்கள் தேவனாயிருப்பேன் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே செய்த அதிசயங்களை எண்ணி பாருங்கள். அவர் உங்களை நடத்தி வந்த விதத்தை பாருங்கள். ஒருவேளை மிகவும் துயரப்பட்ட நிலைமையிலிருந்து ஆண்டவர் உங்களை சிங்காரமான ஒரு இடத்திலே கொண்டு போய் வைத்திருக்கிறாரே. ஏழ்மையான இடத்தில் கிடந்த உங்களை கர்த்தர் மேன்மையாக வைத்திருக்கிறாரே. இதையெல்லாம் எண்ணி பாருங்கள். நீங்கள் எண்ணி பார்த்து கர்த்தருடைய வார்த்தையை உள்ளபடி நீங்கள் கேட்டு நடங்கள். அது மாத்திரமல்ல, ஆண்டவருடைய உடன்படிக்கையை நீங்கள் கை கொள்வீர்களானால் ஆண்டவருக்கு சொந்த ஜனமாய் இருப்பீர்கள். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன்.